அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மா. பொதுவாகவே நமக்கு இந்த பாப கிரகங்கள் எடுத்துட்டா ராகு கேது பற்றிய ஒரு பொதுவான ஒரு பயம், ஒரு அபிப்பிராயம் இருக்கத்தான் செய்யுது எல்லாத்துக்குமே. இப்போ வந்து ராகு பகவான் வந்து கும்பத்துல வந்து சஞ்சரிச்சுட்டு இருக்கார். இவர் அதிக பாதிப்புகளை தரக்கூடிய இடங்கள்னு எடுத்துக்கிட்டா மிதுனம், துலாம், விருச்சிகம், நம்ம ரெண்டு இந்த மூணு ராசிகளை வந்து அதிகமா பாதிப்பு தரக்கூடிய விஷயம்னு சொல்லலாம். என்ன கேட்டா மிதுனத்துக்கு அவர் ஒன்பதாம் இடத்துல ராகு, ஒன்பதில் ராகு இருந்தா பொதுவாக ஒன்பதாம் இடத்துல திருகோணம் வர்றதுனால பாப கிரகங்கள் இருக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லுவோம். அந்த வகையில இந்த ராகு பகவான் மிதுன ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னா, ஆஹ் ஒரு தந்தையின் மீது தேவையற்ற ஒரு வெறுப்பு, அது என்னன்னே தெரியாது, கோபம் ஆத்திரமம் படுறதெல்லாம் வந்து கண்டிப்பா நடக்கும். இல்ல தந்தையின் செயல்பாடுகள் பிடிக்காம போகும். பழிபாவத்திற்கு அஞ்ச மாட்டார்கள். ஒன்பதில் ராகு இருந்தால் அவர்கள் பழிபாவத்திற்கு அஞ்ச மாட்டார்கள்னு ஒரு கணக்கு இருக்குது. அந்த தன்மையில வந்து அவங்கள கொண்டு போயிடும். இப்போ அவங்களுக்கு வந்து தன்னறியாம அவங்க வந்து சில தவறான வழிகளில் போவதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. உதாரணமா பினாமி ஒருத்தர் பேர்ல வச்சுக்கிறது, அதனால பிரச்சனைகள் வரக்கூடியது, இல்லைன்னா அவமானப்படக்கூடிய விஷயங்கள், பணத்தை திரும்ப ஜாமீன் போட்டு அவன் ஜாமீன் அவன் பணத்தை வாங்கிட்டு அவன் எஸ்கேப் ஆயிடுவான். நம்ம சிக்கிக்கிட்டு ஜாமீன் போட்டதுனால உண்டான ஒரு இதுக்காக அதனுடைய பாதிப்புகளை அந்த பணத்தை நாம கட்ட வேண்டிய சூழ்நிலை வருவது, இதெல்லாமே தன்மையெல்லாம் வந்து இந்த மிதுன ராசிக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். சில பேருக்கு ராகு திசை நடந்துட்டு இருக்கும், அவங்க நிலைமையெல்லாம் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா தான் போகும். அதே மாதிரி துலாம் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வந்து இந்த ராகு சஞ்சரிச்சுட்டு இருக்கு. அப்ப ஐந்தாம் இடத்துல ராகு என்ன, அது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம்னு நம்ம சொல்லுவோம். வந்து அப்ப குழந்தைகள் வந்து நம்ம பேச்சை கேட்காம பிடிவாதம் பிடிக்கக்கூடாது. நாம நினைச்சது தான் சாதிக்கணும்னு நினைப்பாங்க. அது தப்புங்கிறது அவங்களுக்கு புரியாது, நமக்கு புரியும், பெற்றோர்களுக்கு புரியும். தப்புங்கிறது அவங்களுக்கு புரியாது. அதே மாதிரி வாலிப வயசு பையங்களா இருந்தாலும் சரி, சம்பந்தம் இல்லாத ஒரு பழக்க வழக்கங்கள், காதல் வயப்படுதல், சம்பந்தம் இல்லாத ஆள்கள் கூட பழகுனால ஏற்படக்கூடிய கெட்ட பெயர் வருது, அவமானப்படுவதல், இதெல்லாமே கூட வந்து இந்த துலாம் ராசிக்கு வந்து நடக்கிற சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு. ஆனால் அதே சமயத்துல துலா ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ராகு இருந்தான்னா கர்ம செய்வதற்கு ஒரு ஆண் குழந்தை பிறப்பான்னு சொல்லியிருக்கு. அப்ப அந்த ஆண் குழந்தை பிறகு ஒரு சரியான டைம் காலகட்டம் எப்ப கணவன் மனைவி சேர்ந்தால் அவங்களுக்கு இந்த ஆண் குழந்தை பிறக்கணும். இது துலா ராசிக்காரங்களுக்கு. இதை வந்து ஒரு நல்ல ஜோதிட அணுகி நீங்க கேட்டீங்கன்னா ஒரு டயத்தை குறிச்சிருப்போம், அந்த நேரத்தை கணவன் மனைவி சேர்ந்திருக்கணும், குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணணும். இந்த மாதிரி பண்ணால் ஆண் குழந்தை பிறப்பதற்கும் சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. ஆனால் பிடிவாதம் பிடித்த குழந்தைகளாகத்தான் அது வந்து கிட்டத்தட்ட இருக்கும். அதெல்லாம் நம்ம அனுசரிக்கிறது ரொம்ப கொஞ்சம் தலைவலியாகவும் தெரியலாம் நமக்கு. அப்புறம் விருச்சிக ராசிக்கு வந்து அர்த்தாஷ்டமர் ஆகும். விருச்சிக ராசி அர்த்தாஷ்டமர் ஆகும் அப்படின்னு சொன்னா பணம் களவு போகுதல், இல்லை காணாம போகுது, தொலைந்து போகுது, மறந்து எங்கேயாவது விட்டுட்டு வந்துடுது, அப்புறம் நான் ஏற்கனவே இந்த மிதுன ராசிக்கு சொன்ன மாதிரி தேவையில்லாம யாருக்காவது ஜாமீன் கையெழுத்துக்கள் எல்லாம் போட்டு அதனால் பாதிப்பு வரக்கூடியது. அவங்க ஏமாத்தி போயிடுவாங்க. நல்ல நண்பர்களாவே இருப்பாங்க, அவங்க நம்ம கெடுதல் பண்ண நினைக்க மாட்டாங்க. ஆனா இந்த காலகட்டம் அவங்களுக்கு அந்த கெடுதலாக அமையக்கூடிய ஒரு தன்மையில கொண்டு போய் அவங்கள விட்டுரும். ஸோ இந்த மாதிரி இதனால ஒரு தேவையில்லாத ஒரு எதிர்ப்பு, ஒரு விரோத மனப்பான்மை, இது எல்லாமே தான் வரதாக்கும். ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் ராகுவினால் பாதிப்பு யாருக்கெல்லாம் இருக்கிறதோ, அதே மாதிரி மகர ராசிக்கு ரெண்டாம் இடத்த ராகு இருக்கான். நான் வார்த்தைகள் அன்னெசரி வேர்ட்ஸ் யூஸ் போடுவாங்க. யாராவது அந்த மாதிரி நான் கோயிலுக்கு போனேன், ஆமா போடா மயிரா என்ன செஞ்ச நீ கோயிலுக்கு போய் கிழிச்ச உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி சம்மந்தமே இல்லாத வேசைகள்லாம் பேசி அவங்க எதிராளியை மட்டம் தட்டக்கூடிய தன்மை, இது எல்லாமே இவங்களுக்கு வந்து கொடுத்துரும். ஏன்னா வாக்கு மகரத்துக்கு வாக்குஸ்தானத்தை வந்து ராகு இருக்கிறதுனால இப்ப இப்ப ஏற்பட்ட தன்மை எல்லாம் இருக்கு. என்ன செய்யலாம்? இங்க பிரச்சனை நமக்கு அதுதானே, நம்ம தான் பாதிப்புன்னு தெரியுது, இந்த கிரகத்தால் நமக்கு பாதிப்பு, என்ன செய்யலாம்? இவங்கெல்லாம் வந்து ஒரு சிம்பிள் மந்திரங்கள் தான். ஓம் ஹ்ராம் ஹ்ரூம் ஹ்ரீம் ரம் ராகு தேவாய நமக. ஓம் ஹ்ராம் ஹ்ரூம் ஹ்ரீம் ரம் ராகு தேவாய நமக. ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரூம் ரம் ராகு தேவாய நமக. இந்த மந்திரத்தை வந்து நூத்தி எட்டு தடவை உச்சரிக்கணும். ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ரம் ராகு தேவாய நமக. இந்த நூத்தி எட்டு தடவை இந்த மந்திரத்தை அதை நான் வந்து டைப் பண்ணி உங்களுக்கு போடுறேன். இதை வந்து என்னது, நாம் ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் நாலு டு ஆறு ராகு கால பிரதோஷம்னு இருக்கு. ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம் அது. அந்த நேரத்துல முடிஞ்சா கோயிலுக்கு உட்காந்து சொல்லுங்க, ஒரு சிவன் கோயில் உட்காந்து சொல்லுங்க, இல்ல வீட்லயே சொல்லுங்க. ஒரு காமாட்சி விளக்கு ஏற்றி வச்சு, ஹே ராகுதேவா, என்னை அறிந்தோ அறியாமலே நான் ஏதாவது செஞ்சிருந்தா கூட எங்க குடும்பத்தை பாதிக்காத அளவுக்கு என்னை வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த காமாட்சி விளக்குல இருக்கிற மாதிரி தியானம் பண்ணிட்டு பண்ணலாம். கருப்பு கலர் உளுந்தை வந்து காலையிலே வாங்கி ஊற வச்சிருங்க. கருப்பு நிற முழு உளுந்து அதை வந்து சாயந்தரம் வேக வச்சு சாதமாக்கி அதை நெய்வேத்தியம் பண்ணி கருப்பு நிற ஆடு, அந்த ஆடை எங்கேன்னு தேடி பிடிச்சி முதலே வச்சுக்கணும். அந்த கருப்பு நிற ஆடுல வேற எந்த கலரும் கலப்படம் இருக்கக்கூடாது. அப்பேற்பட்ட அந்த கருப்பு நிற ஆட்டுக்கு நீங்க அதை கொண்டு போய் வச்சீங்க அப்படின்னு சொன்னா ராகுவால் ஏற்படக்கூடிய அனைத்து எதிர்மறை வினைகளும் தீர்ந்து நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல தன்மையை ராகு ஏற்ப ராகுனாலே பிரம்மாண்டம், எதை கொடுத்தாலும் பெருசா கொடுத்துருவான், நல்லதை கொடுத்தாலும் பெருசா கொடுத்துருவான், தண்டனை கொடுத்தாலும் பெருசா கொடுத்துருவான். ஸோ அதனால இந்த மாதிரி தன்மையிலிருந்து காப்பாத்திருக்கு இந்த மந்திரத்தை ஓம் ஹ்ராம் ஹ்ரூம் ரம் ராகு தேவாய நமக, ஓம் ஹ்ராம் ஹ்ரூம் ரம் ராகு தேவாய நமக அப்படின்னு சொல்லி இதை வந்து நான் டைப் பண்ணி விடுறேன். அந்த எல்லா மந்திரத்தை சொல்லி இந்த ராகுவின் பாதிப்பிலிருந்து விலகி அனைவரும் சுபிட்சமான ஒரு நல்ல தன்மையை அடைய வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அமுக்குங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திப்பதில் உங்களிடம் விடைபெறுகிறேன். திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மா. உங்கள் கமெண்டுகளுக்கு ஒரு இரண்டு நாட்களுக்குள் அனைத்து பதில்களும் கண்டிப்பாக கொடுக்கப்படும். நன்றி, வணக்கம்.